தாயை போல் பெண் கேட்டு தண்ணீர் துறை அமர்ந்திருக்கும், மாதா போல் பெண் கேட்டு என் மந்தைகளே அமர்ந்திருக்கும் என் சப்பானி பிள்ளையாரே, யார் வாதம் மறந்தாலும் தங்கள் பொற்பாதம்.
ஆமாவே.
ஐயா ஓரடி இரடி உலகமே கொல்லி கொள்ளும் என் ஆதிரகராமா ஆயனந்த கோபாலா சூழ்ச்சி அவதார பக்தவைகுந்தா ஸ்ரீராமா கோவிந்தா, யார் வாதம் மறந்தாலும் தங்கள் பொற்பாதம்.
ஆ ஆமாராவே.
வடக்க வடதேசம் வாடி கொண்டா தென்தேசம் எங்க இலங்கை வீதிகளில் பார்வதி பரமேஸ்வர படியளக்கும் மாதாயம் போற்றும் ஐயா வேலவர்க்கம் ஐயா வித்தேனமே முன்னடமா.
ஆ ஐயா வேலவர்க்கு முன் பிறந்த அப்பா வேலவர்க்கு முன் பிறந்த எங்க விக்கானவே முன்னளவாய்
ஐயா பானை வாயிட்டோனே, ஐயா பானை வாயிட்டோனே, ஐயா பரிசாரி வாழவே.
எங்க பானை வாயிட்டோனே அப்பா பானை வாயிட்டோனே எங்க பெருச்சாரி வாகுறாரே.
மெம்பெருமாள் நாயக பெருமானே முருகப்பெருமானே, யார் வாதம் மறந்தாலும் தங்கள் பொற்பாதம்.
ஆ ஆமாராவே.
நாலும் பெறுவீங்க, நாப்பாட்ட காலத்துல முன்னும் பெறுவீங்க, முப்பாட்ட காலத்துல ஆதி ஒரு காலம் வா இந்த கைலங்கிரி வீதியில் என் பார்வதி பரமேஸ்வரா படியளக்கு மாதாகிட்ட பாச பூசி செஞ்சரோட வேண்டிய வரத்தையெல்லாம் வாங்கிட்டு ஆண்டி மாபா பெரிய கைலாசனாக கண்ணி அம்மா இன்னைக்கு ஆனா பிறக்கணும், அதிகார ஆளணும், பொண்ணா பிறக்கணும், இந்த பூலோகத்தை ஆளணும்னு என் பார்வதி பரமேஸ்வரனோட கல்ல வண்டி வெள்ளி ரதத்தை பூட்டி அந்த மந்திரம் காத்த மகாமுனியை கூட்டிக்கிட்டு அசையாத மழை பார்த்து இன்னைக்கு கடுமையான தவங்களானது இருபத்தி நாலு வருடங்கள் இருக்கணும்னு இந்த பூலோகத்துல வந்து இறங்கி அந்த திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் மலையில ஆதி ஒரு காலத்துல அப்பா பாம்பா பிறண்டு பார்வதி பரமேஸ்வரன் கிட்ட உத்தரவு வாங்கி அந்த கல்லு வண்டி வெள்ளி ரதத்தை கீநாடு விட்டு மோழிப்பொலி சித்தாளந்தூர் வழியா வந்து அப்ப கொல்லிமலையில மாசி பெரியண்ணங்கிட்ட உத்தரவு வாங்கி கைக்கு கைக்கு மெய்க்கு மெய்யா சண்டைய போட்டு அப்பா வடதேசிக்கு காவலா இருக்கிறன்னு உத்தரவு வாங்கி அந்த காவேரி கரைச்சி மேல மதுக்கரை செல்லாங்கி வாசலில ஆதி ஒரு காலத்துல உனக்கு அருபூச குருபூண்ட ஆலண்டா சிவபூசியில அந்த மக்களை நரபலி கொடுக்க தயாரா இருந்த நிலையில என் மந்திரம் காத்த மகாமுனி போய் அந்த தேரை அடிச்சு நொறுக்கி அந்த தும்பை குழியில தள்ளி போட்டு ஆயா எவராயா எவராயா நீங்க எங்கிருந்து வரீங்கன்னு கேட்க அங்க கைலங்கிரியில இருந்து வரமாயா, என் பேரு பெரியக்கா, அண்ணன் பேரு மந்திரமாத்த மகாமுனின்னு பேரை சொல்லி உனக்கு இன்றைய முதல் தேதியிலிருந்து உனக்கு தேர்ந்து இவர்களாம் நரபூசை கிடையாது, இந்த பூலோகத்துல ஒரு பொண்ணை பலி கொடுக்கலாமான்னு சொல்லிவிட்டு உனக்கு இனிமேல மாப்பூச பூ பூசையா நான் எங்க போய் கடுமையான தவங்கள் இருந்து இந்த இருபத்தி நாலு வருடங்கள் பூர்த்தி செய்யணும், அங்க எனக்கு மாப்பூச பூ பூச உன் பூசந்தனம் கொடுத்தோன்னே எனக்கு தேரும் திருவிழா நான் போற பக்கம் உனக்கு ஒரு இடம் கொடுக்கலன்னு பெரியக்கா சொல்லி இந்த ஆதி ஒரு காலத்துல கொடுத்தத ஒரு வாக்கு ஐயா எங்க ஆண்டி மாவா ஆயா வேறு அக்கா ஆயா வேறு அக்கா கைலாச ஆயா நாகனே
ஆயா கண்ணி நல்ல ஆயா பெரியக்கா கைலாச ஆயா நாககண்ணி
ஆயா எங்க நாகனல்லா ஆயா வயிற்றலா நாகமா ஆயா வேறலாமா
ஆயா இவ நாக நல்ல ஆயா வயிற்றிலா நாக நல்ல நாகம் பிறக்காமே.
ஆஹா ஆயா எங்க தேலனல்லா ஆயா வயிற்றலா தேலனல்லா ஆயா வேறலாமா
ஆயாவ தேழு நல்ல ஆயா வயிற்றிலா ஏழா நல்ல ஆயா பிறக்காமே.
ஆஹா ஆயா எங்க பத்திரணி ராமலந்து வாண்டி மாவா வேரியக்கா.
ஆயா எங்க பத்திரகண்ணி தாம்பிரந்தே ஆண்டி மவோ பெரியக்கா.
ஆஹா ஆண்டிமலை பெரியக்கா அன்மாருடைய கண்ணி கண்ணி பெரியக்கா கைலாசனாக கண்ணிக்கிட்டு ஐயா உத்தரவு வாங்கிக்கிட்டு அந்த வீரப்பூர் காடு வெம்படி வாசிப்பதா பொன்னரு சங்கரே என் தங்காயி அத்தை போல அத்தா ஐயமலை சாமுக அத்தனை வேத்துக்கிட்டு உத்தரவு வாங்கிட்டு ஐயா செல்லாயி இந்த வாசலை விட்டு திரும்பி இந்த காவேரி கரையில உட்கார்ந்துருக்கும் மதக்கிற செல்லாயி வாசலை வந்து ஐயா செல்லாயி இன்னைக்கு நான் நாடு நகரம் பார்த்து நானும் போய் இன்னைக்கு கோபுரம் கட்டி ஆளணும் ஆயானுக்கிட்டு என் சொந்தக்கா செல்லாயி இந்த காவேரி கரையில உட்கார்ந்துருக்க கோண கலத்தி ஐயா செல்லாயி குருமலத்தி செல்லம்மாளா.
ஐயா கோணகாளித்தியம்மா
ஆஹா
தல்லம்மாளே.
எங்க வடக்கப்படி
ஆ
எல்லாம் சொல்லுவாங்க.
ஐயா வாடகை பாடி.